ஆத்தா சிலிக்க சிலிக்க வராளே, மாரியம்மா சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. புடவை புடவை
பிரியசக்தி அம்மாவோட ரொம்ப ரசிகை. அவங்க எனக்கு பெத்த தாய் மாதிரி. அவங்க கிடைச்சது எனக்கு பெரிய வரம்.
பம்பை உடுக்கை கொண்ட பார்வதியா மாரியம்மா, பம்பை உடுக்கை கொண்ட பார்வதியா மாரியம்மா, எங்கே இருக்க இப்போ இங்க நீயும் வந்திடம்மா. சிலிக்க ஆய சிலிக்க ஆத்தா சிலிக்க சிலிக்க வராளே, மாரியம்மா சிங்காரம் ஆடி வராளே.
நல்ல உள்ளங்களுக்கும் நான் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 500 கிலோமீட்டர்லேருந்து வந்திருக்கிறேன். இவங்க என்னைக்கு யூடியூப்ல பார்த்தனோ வெளிநாட்டுக்கு பார்த்தேன். அதுல இருந்து நான் ஒரு ரசிகராக இருக்கிறேன் 4 வருஷமா. எவ்வளவு பெரிய மக்கள் அவங்களுடைய பாட்டை ரசிக்கிறாங்க. நான் கேட்கறேன் பார்க்காதனால அந்த மாதிரி எவ்வளவு பேர் பக்தி பாடல் பாடுறாங்க. ஆனா அவங்கள மாதிரி ஒரு பாடல் பாடுறதுக்கு யாருமே கிடையாது. அந்த குரல் வளம் அவ்வளவு அருமையா இருக்கும். அது கருப்பர் சாமி பாட்டு, மாரியம்மா இருக்கன்குடி பாட்டெல்லாம் பாடும்போது அவ்வளவு அருமையா இருக்கும் குரல்.
பிரியசக்தி அம்மாவோட ரொம்ப ரசிகை. அவங்க எனக்கு பெத்த தாய் மாதிரி. அவங்க கிடைச்சது எனக்கு பெரிய வரம். அவங்க கூட நான் 10 வருஷமா ஃப்ரெண்டா இருக்கேன். நான் பெத்த பொண்ணாட்டம் என்னை வச்சுக்கிடுவாங்க. அவங்க கூட நான் பெத்த பொண்ணாட்டம் தான் என்னை பார்த்துட்டு இருக்காங்க. என் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு எல்லாத்துக்கும் அவங்க தான் முதல்ல இருப்பாங்க. அவங்கள விட்டு நான் இருக்க மாட்டேன். ரொம்ப ஃப்ரெண்டு, உயிர் கூட எனக்கு அம்மா இல்லை, அந்த இருக்கக்கூடிய அம்மா கொடுத்த அம்மா அவங்க. என் பிள்ளை எங்க போட்டாலும் போயிடுவேன்.
அவங்க ப்ரோக்ராம் எங்க போட்டாலும் நீங்க
சுத்தி இங்க எங்க போட்டாலும் போய் பார்ப்பேன் அம்மாவை. போன் போடுவாங்க, போய் பார்ப்பேன். அம்மா தான் எனக்கு இருக்கக்கூடிய அம்மா கொடுத்த கிஃப்ட்.
பாலாத்து தண்ணியிலே மிதந்தவளா, ஆத்தாயிராத்து மத்தியிலே வந்தவளா, இந்த பழங்காட்டு தோப்பினிலே அமர்ந்தவளா, அவள் தான் இருக்கன்குடி மாரியம்மா. கற்பூர நாயகியா சாமிராணி வாசகியா, கற்பூர நாயகியா சாமிராணி வாசகியா, ஏப்பியே காளியம்மா, ஏப்பியே காளியம்மா, அந்த ஏழனுக்கு தாயவளா சாமி. உலக குலவ பெரியதம்மா சக்தி ரொம்ப பெரியதம்மா. ஐந்து சடையழகி ஆயிரங்கள் பேரழகி பொன்னான நீ அம்மா ஆத்தா பொறுமையுள்ள ஈராத்து காரியம்மா குணத்திலே கெட்டிக்காரி கோபத்திலே ரோசக்காரி குணத்திலே கெட்டிக்காரி கோபத்திலே ரோசக்காரி மாயவானின் தங்கைக்காரி மாயவானின் தங்கைக்காரி மக்களுக்கு சொந்தக்காரி சாமி. பெரியதம்மா சக்தி ரொம்ப பெரியதம்மா, சாமி ரொம்ப பெரியதம்மா, சக்தி ரொம்ப பெரியதம்மா.
மேடத்தை பத்தி குலதெய்வ கோயிலுக்கு 4 வட்டம் அந்த அம்மாவை கூட்டு போயிருக்கேன். அவங்க ரசிகர். நாயக்கர்பட்டி கோயில் தலைவராக இருந்தேன். 10 வருஷம் அந்த கொடையை நடத்தினேன். அந்த அம்மா 4 வட்டம் நிகழ்ச்சிக்கு கூட்டு போயிருந்தேன்.
நிகழ்ச்சியை கூட்டிட்டு போயிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, பக்தி பாடல்கள்
அந்த பாட்டு எப்படி
நல்லா தெய்வீகமா இருக்கும். தெய்வீகமா இருக்கும்.
நல்லா அருமையா பாடுறாங்க.
நல்லா அருமையா பாடுறாங்க. அதுக்கு அது எங்க இருந்தாலும் நிகழ்ச்சி போயிடுவேன். கோயில்பட்டிக்கு மாலையம்மன் கோயிலுக்கு ரெகுலரா வந்துகிட்டே இருக்காங்க. வரும்போது எனக்கு ஒரு அழைப்பு கொடுப்பாங்க, நான் போய் அங்க போய் ரசிச்சு பார்த்துருவேன்.
அவங்களோட ப்ரோக்ராம்லாம் நீங்க பாத்தீங்களா?
கோயில்பட்டி மாலையம்மன் கோயில், பழனி செட்டியார்.
அவங்களோட ப்ரோக்ராம் எல்லாம் நீங்க பாத்தீங்களா?
எல்லாம் நிறைய பார்த்துக்கிட்டே இருப்போம்.
கச்சேரிகள் எல்லாம்?
கச்சேரி எங்க இருந்தாலும் எனக்கு அழைப்பு கொடுக்குறாங்க, நான் போயிட்டே இருப்பேன்.
இருக்கன்குடி மாரியம்மா சாமி
சக்தி ரொம்ப பெரியதம்மா, சாமி ரொம்ப பெரியதம்மா, சக்தி ரொம்ப பெரியதம்மா.
வாராளம்மா வாராளம்மா வடக்கிருந்து வரா,
வாராளம்மா வாராளே வடக்கிருந்து வாராளே,
வாராளம்மா வாராளம்மா வடக்கிருந்து வரா,
வாராளம்மா வாராளே வடக்கிருந்து வாராளே.
ஓடுங்கம்மா ஒரு உலக மாரியம்மா வாராளா,
ஓடுங்கம்மா ஒரு உலக மாரியம்மா வாராளே.
அக்கினிய கையிலெடுத்து ஆடி இங்க வாரா,
அக்கினிய கையிலெடுத்து ஆடி வாராளே.
சட்டிய கையிலெடுத்து தெருவ சுத்தி வாரா,
சட்டிய கையிலெடுத்து தெருவ சுத்தி வாராளே.
விரித்த தலையோட வீதி சுத்தி வாரா,
விரித்த தலையோட வீதி சுத்தி வாராளே.
குளித்த தலையோட கொலை ஓட்டு வாரா,
குளித்த தலையோட குலவ போட்டு வராளே.
மஞ்சன முகத்தழகி மாரியம்மா வாரா,
மஞ்சன முகத்தழகி மாரியம்மா வாராளே.
குங்கும ஒட்டுக்காரி வாராளா.
குங்கும பொட்டுக்காரி குறிகாரி வாராளே.
இடச்சியம்மா கோபாலன் தங்கையம்மா.
பச்சை இடைச்சியம்மா கோபாலன் தங்கையம்மா.
இடச்சியம்மா அரிய உள்ள வம்சம்.
ஆரை இடைச்சியம்மா அரிய உள்ள வம்சம்.
ஓடுங்கம்மா ஒரு உலக மாரியம்மா வாராளே.
ஓடுங்கம்மா ஒரு குலவ மாரியம்மா வாராளே.
விளக்க விழுந்த சட தீகடலும் நீராட.
விளக்க விழுந்த சட கீழ்கடலும் நீராட.
மேற்கே விழுந்த சட மேகடலும் நீராட.
மேற்கே விழுந்த சட மேற்கடலும் நீராட.
மேற்கே விழுந்த சட தென்காசி வட்டணமா.
மேற்கே விழுந்த சட தென்காசி வட்டணமா.
வடக்க விழுந்த சட வடகாசி வட்டணமா.
வடக்க விழுந்த சட வடகாசி வட்டணமா.
உத்தமியா பத்தினியா குடியிருக்கா மாரியம்மா.
உத்தமியா பத்தினியா குடியிருப்பா மாரியம்மா.
ஊருசனம் காத்திடவே கொழுந்திருப்பா மாரியம்மா.
ஊருசனம் காத்திடவே தொழுதிருப்பா மாரியம்மா.
நாகலோக பட்டணத்தில் பிள்ளை இல்லை என்று
சொல்லி. நாகலோக பட்டணத்தில் பிள்ளை இல்லை என்று சொல்ல.
நாககன்னி நாகராஜன் இட்ட முட்டை எட்டு.
நாககன்னி நாகராஜ இட்ட முட்டை எட்டுதானே.
ஓடுங்கம்மா மறுகுலக மாரியம்மா வாராளே.
ஓடுங்கம்மா மாரியம்மா வாராளே.
ஒன்னாவது முட்டையில காளியம்மா வாராளே.
ஒன்னாவது முட்டையில காளியம்மா வாராளே.
ரெண்டாவது முட்டையில சந்தனமாரி வாராளா.
ரெண்டாவது முட்டையில சந்தனமாரி வாராளே.
மூணாவது முட்டையில முப்பிடாதி வாராளா.
மூணாவது முட்டையில முப்பிடாதி வாராளே.
நாலாவது முட்டையில நாகம்மா வாராளா.
நாலாவது முட்டையில நாகம்மா வாராளே.
அஞ்சாவது முட்டையில வடகாசி வாராளா.
அஞ்சாவது முட்டையில வடகாசி வாராளே.
ஆறாவது முட்டையில துர்க்கையம்மா வாராளா.
ஆறாவது முட்டையில துர்க்கையம்மா வாராளே.
ஏழாவது ஆத்தா ஏழாவது முட்டையில மாரியம்மா வாராளா.
ஏழாவது தாயே ஏழாவது முட்டையில மாரியம்மா வராளே.
எட்டாவது முட்டையில முத்தாளம்மா வாராளா.
எட்டாவது முட்டையில முத்தாளம்மா வராளே.
ஓடுங்கம்மா ஒரு குலவ காளி மாறி வாராளே.
ஓடுங்கம்மா ஒரு குலவ காளி மாறி வராளே.
வேப்பிலையை கையிலெடுத்து விளையாடி வாராளா.
வேப்பிலைய கையெடுத்து விளையாடி வராளே.
நாட்டு மல்லி மாலை ஓட்டு காந்தாரி வாராளா.
நாட்டு மல்லி மாலை போட்டு காந்தாரி வராளே.
நாட்டு மல்லி மாலை ஓட்டு நாகம்மா வாராளா.
நாட்டு மல்லி மாலை போட்டு நாகம்மா வராளே.
மறிக்கொழுந்து மலரெடுத்து மாரியம்மா வாராளா.
மறிக்கொழுந்து மலரெடுத்து மாரியம்மா வராளே.
முல்லைப்பூ மாலை ஓட்டு முத்து மாரி வாராளா.
முல்லைப்பூ மாலையிட்டு முத்து மாரி வராளே.
அள்ளிப்பூ மாலை ஓட்டு அலங்காரிய வாராளா.
அல்லிப்பூ மாலையிட்டு அலங்காரி வராளே.
ரோசா பூ மாலையிட்டு ராசாத்திய வாராளா.
ரோசா பூ மாலையிட்டு ராசாத்தி வராளே.
வனமான வனம் கடந்து வனப்பேச்சி வாராளா.
வனமான வனங்கடந்து வன பேச்சு வராளே.
காடு மலை கடந்து காளியவள் வாராளா.
காடு மலை கடந்து காளியம்மா வராளே.
செவ்வரளி மாலை ஓட்டு துர்க்கையவள் வாராளா.
விட்டு துர்க்கையம்மா வராளே.
செவ்வரளி மாலை ஓட்டு துர்க்கையம்மா வாராளா.
செவ்வரளி மாலையிட்டு துர்க்கையம்மா வராளே.
வாராளம்மா வாராளமா வடக்கருந்து வாராளா.
வாராளம்மா வராளே வடக்கருந்து வராளே.
ஓடுங்கம்மா ஒரு குலவே பொன்னான மணிக்குலவே.
ஓடுங்கம்மா ஒரு குலவே பொன்னான மணிக்குலவே.
மலையாள தேசத்திலே பிறந்தவளா மாரியம்மா.
மலையாள தேசத்தில் பிறந்தவ தான் மாரியம்மா.
அந்த மலையாள தேசம் விட்டு விளையாட வந்தவளே,
அந்த மலையாள தேசம் விட்டு மலையாட வந்தவளா.
இந்த வைப்பாறு வைகையாறு வளங்கொழிக்கும் நாட்டிலே,
அந்த வைப்பாறு வைகையாறு மணந்தொழிக்கும் நாட்டிலே.
இந்த வைப்பாத்து தண்ணியில வயது பெண்ணா வந்தவளா,
அவ வைப்பாத்து தண்ணியில வயது பெண்ணா வந்தவளா.
அம்மா வயது பெண்ணா வந்தவளா இருக்கக்கூடிய காத்தவளா,
அவ வயது பெண்ணா வந்தவளா இருக்கக்கூடிய காத்தவளா.
இந்த இருக்கன்குடி கோவில் கொண்டு எல்லோரையும் காப்பாளே.
இருக்கக்கூடிய கோயில் கொண்டு எல்லாத்தையும் காத்தவளா.
ஏ வாராளம்மா வாராளமா வடக்கிருந்து வாராளா,
ஏ வாராளம்மா வாராளே வடக்கிருந்து வராளே.
போடுங்கம்மா ஒரு குலவே பொன்னான மணிக்குலவே,
ஓடுங்கம்மா ஒரு குலவ பொன்னான மணிக்குலவ.
குலவ குலவ. அம்மா அத்தா வரத பாருங்கம்மா, ஆடி வரத பாருங்கம்மா,
அம்மா அத்தாவல பாருங்கம்மா ஆடி வரத பாருங்கம்மா.
அந்த அத்தா வரத பாருங்கம்மா, ஆடி வரத பாருங்கம்மா.
அம்மா அத்தாவல பாருங்கம்மா ஆடி வரத பாருங்கம்மா.
இருக்கக்கூடிய காத்திருக்கும் மாரியம்மனை பாருங்கம்மா,
இந்த இருக்கக்கூடிய காத்திருக்கும் மாரியம்மனை பாருங்கம்மா.
அவ அக்கினிய கையில எடுத்து ஆடி இங்கே வாராளே,
அவ அக்னிய கையில் எடுத்து ஆடி இங்கு வராளே.
அம்மா சட்டிய கையில எடுத்து தெருவை சுத்தி வாராளே,
சட்டிய கையில் எடுத்து தெருவ சுத்தி வராளே.
நம்ம தெருவெல்லாம் சுத்திக்கிட்டு தேடி இங்கே வாராளே.
தெருவெல்லாம் சுத்தி இங்கு தேடி இங்கு வராளே.
இந்த கோடான கோடி சனம் கூடி உன்னை வணங்கிடுவோம்,
இந்த கோடான கோடி சொன்னா கூடி ஒன்ன வணங்கிடவே.
அந்த மலைப்பாரி ரூபத்தில மாரியம்மா வாராளே,
பாரி உருவத்தில் மாரியம்மா வராளே.
இந்த பம்பை உரிமை சத்தம் கேட்டு ஆடிக்கிட்டு வாராளே,
அம்பை முருகன் சத்தம் கேட்டு ஆடிக்கிட்டு வராளே.
அவ ஆடுவாளா பாடுவாளா ஆதாடி ஓடுவாளா, ஓடுவாளா ஆயிரங்கண் கொண்டவாளா ஆதிசக்தி பெரியவாளா,
ஆடுவாளாம் ஆதாரி ஓடுவாளா. ஆயிரம் கண் கொண்டவளா ஆதிசக்தி பெரியவளா.
ஆயிரங்கண் மான கொண்டு ஆசாரமா வாராளே,
ஆயிரம் கண் தானம் கொண்டு ஆசாரமா வாரா.
அவ ஊத்து காட்டு அமர்ந்தவளே உதிரவலி கொண்டவளே,
ஊத்து ஆத்தா வந்தவளே உத்திரபலி கொண்டவளே.
அந்த ஊத்து காட்டு எல்லையை விட்டு உத்தமிய வாரும் அம்மா,
அந்த ஊத்து ஆத்து எல்லையை விட்டு உத்தமியே வாடியம்மா.
அம்மா படவேட்டை அமர்ந்தவளே பரசுராமன வெத்தவளே,
பலவேட்ட அமர்ந்தவளே பரசுராமனை பெற்றவளே.
அந்த படவேட்டு எல்லையை விட்டு பத்தினிய வாரும் அம்மா,
அந்த பலவேட்ட எல்லையை விட்டு பத்தினியே வாடியம்மா.
கண்ணபுரம் மாரியம்மா கந்திரந்து வாரும் அம்மா,
இந்த கண்ணபுரம் மாரியம்மா கண் திறந்து பாருமம்மா.
அந்த வேற்காட்டு மாரியம்மா வேண்டுவாரம் தந்திரம்மா,
அந்த வேற்காட்டு மாரியம்மா வேண்டி வரம் தந்திடம்மா.
அம்மா சமயபுரம் மாரியம்மா சந்தோஷமா வந்திடம்மா,
இந்த சமயபுரம் மாரியம்மா சந்தோஷமா வந்திடம்மா.
இந்த இருக்கன்குடி மாரியம்மா இப்பொழுதே வந்திடம்மா,
இந்த இருக்கன்குடி மாரியம்மா இப்போது நீ வந்திடம்மா.
அந்த வடபுறத்து காளியம்மா மனமிறங்கி வந்திடம்மா,
அந்த வடபுறத்து காளியம்மா மனம் இறங்கி வந்திடம்மா.
அந்த சுந்தரக்கர காளியம்மா சீக்கிரமா வந்திடம்மா,
அந்த சுந்தரகர காளியம்மா சீக்கிரமா வந்திடம்மா.
ஏ வாராளம்மா வாராளம்மா வடக்கிருந்து வாராளா,
வராளம்மா வராளே வடக்கிருந்து வராளே.
போடுங்கம்மா ஒரு குலவே பொன்னான மணிக்குலவா,
நான் வந்து பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 500 கிலோமீட்டர்ல இருந்து வந்திருக்கிறேன். இவங்க என்னைக்கு யூடியூப்ல பார்த்தனோ, வெளிநாட்டுக்கு பார்த்தேன், அதுல இருந்து நான் ஒரு ரசிகராக இருக்கிறேன். 4 வருஷமா, 4 வருஷமாக அவங்களுக்கு பிறந்தநாள் வரும். ஒவ்வொரு வருஷமா பிறந்தநாள் பரிசு கொடுப்பேன். அடுத்த மாசம் மார்ச் 6ஆம் தேதி அவங்களுடைய பிறந்தநாள். ஆனா பார்த்து பண்ண முடியாது, வயிற்றா இருக்குது. அந்த இருக்கன்குடி அன்னைக்கு வந்தா அவங்க கச்சேரி பார்ப்பேன். எங்க பார்த்தாலும் அவங்களுடைய கச்சேரி நான் ரசிக்கிறேன். ரெண்டு கை அவங்களுடைய பேரை நான் குத்திக்கிறேன், பச்சை குத்திக்கிறேன். பிரியசக்தி பாண்டிச்சேரி பசும்பொன் பார்வதி. நான் என் பேர் பார்வதி தான். அதனால இங்க வந்து அத்தனை உள்ளங்களுக்கும் அந்த பரிசை வந்து அன்பளிப்பாக அவங்க அம்மாவுக்கு நான் தருகின்றேன்.
நன்றி நன்றி, ரொம்ப நன்றிங்கம்மா. பச்சையை காமிங்கம்மா, உங்க பச்சையை கேட்காங்க. அன்னை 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 அன்பிற்கும் மங்களம், ஆதிசக்தி அம்பிகைக்கு அனந்த கோடி மங்களம், என்னொளி விளங்கும் ஈஸ்வரிக்கு மங்களம், விச்சையாவும் முற்றுவிக்கும் சிற்றுகைக்கு மங்களம், நாமகீர்த்தனம் பறந்து நானிலம் சேலிக்கவும், வேறிடாத இன்பம் பொங்கி வீடெல்லாம் விளங்கவும், ஞான தீபம் ஏற்றி என்றும் நாமகீதம் ஆடுவோம், தருமசக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம், தருமசக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம், தருமசக்தி வாழ்கவென்று சந்ததம் கொண்டாடுவோம். உங்க நேம்?
என் பேர் பார்வதி. என்னுடைய புனை பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்கிறோம்.
எங்க இருந்து வரீங்க? எங்க இருந்து வரீங்க?
இங்க இருந்து 500 கிலோமீட்டர். என்னுடைய பேர் பார்வதி. எனக்கு வந்து பிரியசக்தி அம்மா வந்து 4 வருஷமா தெரியும். நான் வந்து குவைத்தில் இருக்க பார்த்து யூடியூப்ல பார்த்த முத முத இருக்கன்குடி மாரியம்மா பாடல் தான் பாடினாங்க. அந்த பாட்டை பார்த்துட்டு நான் வீட்டுக்கு வந்தேன். அப்புறம் அவங்க கூட தொடர்பு கொள்ள முடியல என்னால. வீட்டுக்கு வந்துட்டு ஏதாச்சும் அப்பெல்லாம் சரி குறைன்னு அவங்களை நான் பார்க்கும்போது போன் அடிச்சு பேசும்போது சொன்னாங்க. அவங்க எல்லாம் கேட்டேன், உங்களுடைய பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அது நீங்க பாடுற பக்தி பாடல் ரொம்ப பிடிச்சிருக்குது, நல்லா இருக்குது, ஆனா வந்து உங்களுக்கு தீவிர ரசிகரா நான் ஆயிட்டேன், நீங்க எந்த ஊருன்னு தெரியாது. அப்ப சொன்னாங்க, சங்கரன் கோயில், நான் அந்த ஊர்ல இருக்கிற என்ன கல்யாணம் பண்ணி செவலக்குளம், நான் வந்து சங்கரன் கோயில கச்சேரி 17 20 வருஷமா நடத்துறேன்னு சொன்னாங்க. அப்படியே இருக்க பார்த்து இந்த இருக்கன்குடி மாரியம்மன் 3 வருஷம் வந்திருக்கிறேன். ஆடி மாசம் தை மாசம் தொடர்ச்சியா அவங்க எங்க கச்சேரி போடுறாங்களோ அவங்க கூட போயிடுவேன். அது மட்டும் இல்ல, 3 வாட்டி ஓம் சக்தி கோயிலுக்கு அவங்க கூட வந்திருக்கிறேன். 3 தடவை தொடர்ச்சியா வந்திருக்கிறேன். எங்க ஊர்
நீங்க வந்திருக்கீங்கல்ல, அப்ப அவங்கள பார்த்து பேசியிருக்கீங்களா?
பேசியிருக்கிறான். முத முத அவங்க சந்திச்சது வந்து நம்ம ஓம் சக்தி கோயில் தான் முத முத சந்திச்சேன். அவங்க சால்வெல்லாம் போட்டு அறிவிச்சு சந்திச்சு அப்புறம் முத முதல்ல நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அவங்கள. அதுல இருந்து நான் அப்புறம் இருக்கன்குடி 3 வருஷமா வரேன். டூரும் அவங்க கூட 3 வருஷம் போயிருக்கிறேன். இருக்கன்குடிக்கு ஓம் சக்தி கோயிலுக்கு போயிருக்கிறேன். அப்படியே வந்து அவங்க கூட அவங்களோட பேரை கூட என்னுடைய ரெண்டு கையில ஒரு கையில தான் குத்தினா, திருப்பி இன்னொரு கையில குத்தினா, அவங்க ரெண்டு பேரும் என் கையில பச்சை குத்தினா, அவளும் தீவிர ரசிக்கிறேன். நான் எப்பொழுதும் ரசிகரா இருப்பா என் உயிர் உள்ள வரைக்கும். அதே போல இந்த மக்கள் வந்து அவங்களுடைய பாசம் நிறைய ரசிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய மக்கள் அவங்களுடைய பாட்டை ரசிக்கிறாங்க. நான் கேட்கறேன் பார்க்காதனால அந்த மாதிரி எவ்வளவு பேர் பக்தி பாடல் பாடுறாங்க. ஆனா அவங்கள மாதிரி ஒரு பாடல் பாடுறதுக்கு யாருமே கிடையாது. அந்த குரல் வளம் அவ்வளவு அருமையா இருக்கும். அது கருப்பர் சாமி பாட்டு, மாரியம்மா இருக்கக்கூடிய பாட்டெல்லாம் பாடும்போது அவ்வளவு அருமையா இருக்கும் குரல். அதனால அந்த பக்தி பாட்டுக்கு அடிமை ஆயிட்டான். சண்முக பாண்டி இருக்கன்குடி கோயில் இருக்கிறது. அவரு தான் எங்களுக்கு வந்து இன்னைக்கு கோயிலுக்கெல்லாம் உள்ளிட்டு போட்டி எனக்கு இதெல்லாம் காமிச்சு இப்பதான் எங்களுக்கும் அவர் அறிவு மூலம் அவருக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். அதே மாதிரி என் கூட இருக்கக்கூட லட்சுமி, அஞ்சு, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்க அக்கா நிறைய பேர் வந்துருக்காங்க. நிறைய பேர் எல்லாரும் சொல்லணும், நிறைய சொல்லணும். ஆனா அவங்களும் நன்றி தான் சொல்லணும்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பிரியசக்தி மேடத்தோட பாட்டை நீங்க யூடியூப்ல பாத்தீங்க?
யூடியூப்ல பார்த்தோம். 4 வருஷம்.
எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
2020ல பார்த்தேன்.
2020ல பாத்தீங்க.
பார்த்தேன்.
6 வருஷம்.
பார்த்ததுல இருந்து மேடத்துக்கிட்ட
இல்ல, நான் ஒரு வருஷம் வெளிநாட்டுல இருந்து வந்த கொரோனாவில நான் அனுப்பிச்சிட்டாங்க.
சரி சரி.
அப்புறம் வந்து அப்புறம் அவங்க கூட பேச முடியல. ஒரு கொரோனா டைம்ல பேசினான், அவன் பார்க்க கேட்கல. அப்ப சொன்னாங்க, நான் ஓம் சக்தி கோயிலுக்கு வருவோமா, அங்க வாங்கினாங்க. அவங்கள தான் முத முத சந்திச்சு அவங்க சால்வை போட்டேன். அது மாதிரி 4 வருஷம் தொடர்ச்சி
தொடர்ந்து எத்தனை வருஷமா இங்க இருக்கன்குடி கோயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
அவங்களுக்காக வந்திருக்கிறேன் அந்த கோயிலுக்கு.
அவங்களுக்காக தான் வந்திருக்குது.
அவங்களுக்காக தீவிர ரசிகர். அது திருவிழாவோட ஆடி மாசம் தை மாசமும் அவங்களோட ரசிகர், அவங்களுக்குன்னே அதை வந்திருக்கிறோம். அது என் பையன் வந்து நிறைய பேர், எங்க நிறைய பேர் பொண்ணு, பேத்தி, பேரன், மருமகன் அத்தனை பேரும் வந்துக்கிறாங்க. அவ எங்க பாடினாலும் போயிடுவோம். அதான் அது ஏன் தெரியல, கடவுளுடைய அருங்க இருக்கும். அதே மாதிரி இருக்கக்கூடிய மாரியம்மா பெரிய சக்தி வாய்ந்தவங்க சண்முக பாண்டி அவர்களெல்லாம் வந்து எங்க நல்லா செஞ்சிருக்கிறாங்க. அது மாதிரி என்னன்னா அவங்களுக்கு கடைசி வரைக்கும் ரசிகராகவும் இருப்பான்.
எந்த பாண்டி
அதான் அவங்க கையில நான் செத்தா கூட இந்த ரெண்டு பச்சை குத்தி என் கையோட தான் வந்து சேரும்.
கையை காட்டுங்க, கையை காட்டுங்க.
கையை காட்ட சொல்றேன். இது குத்தும் போது ஒரு என்ன வழி குத்தியா இருப்பாராம். நான் பக்கத்துல உக்காந்து இது குத்தும் போது
இது இது
ஊசியால குத்துனாங்க. நான் பார்த்த போய் கண்ணு முடியல. ஒரு சாமி மாதிரி இருக்கிறாங்க.
இதான் நைட்ல தூங்கும் போது கூட அவங்களுடைய பாட்டை கேட்டுதான் தூங்கும்.
அவங்கள சாமி பார்த்துட்டு நல்லா வரும், குரல் நல்லா நீதான் பாடு,
நைட்டு 1 மணி வரைக்கும் பாட்டு கேட்பேன். அவங்களுடைய பாட்டை எந்த இவங்க என்னைக்கு நான் யூடியூப்ல பார்த்தனோ அது எந்த படமும் கேட்கறதில்ல, எந்த படமும் பாக்குறது இல்ல.
அந்த பாட்டு தான் கேட்டு
எந்த பாட்டியை தான் பாடுறேன், இந்த பாட்டு தான் கேட்பேன். தூங்கினா பாட்டு கேட்டா தூக்கம் வரும்.
அங்க நாங்க ஒரு கடகப்பட்டு கோயிலுக்கு போவோம்.
எந்த ஒரு பாட்டு கிடையாது எனக்கு. ஏன்னா அந்த மைண்ட்ல ஃபுல்லா உங்களோட பாட்டு அப்படியே இன்னமும் பாட சொன்னா அப்படியே பாடுவோம் பாட்டை ஃபுல்லா.
அங்கேயே இந்த பாட்டு தான் ஓடு டேப்பு காடு.
எனக்கு அந்த அளவுக்கு
கடகப்பட்டு காளி கோயிலுக்கு போவோம். அங்கேயே இந்த பாட்டு ஓட அங்க டான்ஸ் எல்லாம் ஆடுவோம்.
அங்க அதான் பண்ணிட்டு இருப்போம்.
எந்நேரம் பார்த்து அந்த பார்த்துட்டு.
எங்க அம்மாவோட சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம்.
ஆமா ஆமா,
இவங்க மட்டும் எங்க அம்மா இல்ல, பிரியசக்தி அம்மா எங்க அம்மா தான்.
அவங்க அம்மா தான். ஆமா, அவங்க அம்மா தான் உண்மையிலேயே.
ஆமா, பெத்ததான் புள்ளையா போயிட்டு
பெத்தாதும் பிள்ளைதான்.
அவங்க சந்தோஷம் என் சந்தோஷம். அம்மா இல்லைன்னா நீங்க இந்த அளவுக்கு இல்ல. இதான் உண்மையே இல்லையா?
பார்வதியாலதான் இப்ப இருக்கன்குடிக்கு வந்து அதுதான்.
எல்லாமே
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.